Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. இந்த வீடியோ ஒரு ஸ்பெஷல் வீடியோ, நவராத்திரி ஸ்பெஷலாக ஒரு அழகான ஒரு பெண்டன்ட் ஜுவல்லரி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இதை பார்த்துட்டு உடனே ட்ரை பண்ணி உங்கள் ஃபீட்பேக்கை எங்களோட ஷேர் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த நவராத்திரி ஸ்பெஷலாக நான் வந்து சில ஐட்டங்கள் எடுத்து செய்யலாம் அப்படின்னு ஒரு ஒரு தாட் இருக்கு எனக்கு. லைக் நம்ம வந்து ஏற்கனவே ஐட்டம்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா? இப்போ இது அடுத்தது வந்து நம்ம ஒரு பெண்டன்ட் ஜுவல்லரி பண்ண போறோம். இதுக்கு அடுத்தது உங்க கிஃப்ட் ஆர்டிகிள்ஸ் குட்டி குட்டியா சில ஆர்டிகிள்ஸ் தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கண்டிப்பா இந்த எபிசோட் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி பார்த்து செஞ்சு உங்க ஃபீட்பேக்கை எங்களோட ஷேர் பண்ணுங்க. நீங்க பர்சனலா செஞ்சு ஒரு ஆர்டிக்கிள் அதை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்க கிஃப்டா கொடுக்கும்போது டெஃபினட்டா அவங்க எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அந்த வகையில தான் இந்த எபிசோட் அமைய போகுது. எந்த ஒரு பொருளுமே நீங்க உங்க கையால செஞ்சு நீங்க கிஃப்ட் கொடுக்கும்போது அதுக்கு ஒரு தனி அலாதியான மதிப்பு மரியாதையெல்லாம் உண்டு. Like I always use to say, handmade is heart made அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு வேண்டாத ஒரு தவா சொல்லலாம். நம்ம சப்பாத்தியெல்லாம் செய்வோம்ல, அந்த ரோட்டி தவா இருக்கு. ஸோ அதில் வந்து நான் இந்த மாதிரி ஒரு டிசைன் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். இதை பண்ணும்போது தான் எனக்கு தோணுது, ஏன் நம்ம இதே மாதிரி ஸ்டைலில் ஒரு பெண்டன்ட் ஜுவல்லரி பண்ணால் என்ன அப்படின்னு தோணல. இப்போ இந்த எபிசோடு அமைய போகிறது. ஸோ இதுதான் அந்த ஜுவல்லரி. இப்போ பாருங்க, இது நல்லா இருக்கு இல்லையா, அழகா இருக்கு இல்லையா? ரொம்ப ரொம்ப ஈஸி. என்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்ட் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருவோம். அதுக்கப்புறமா ஃபுல் வீடியோவை நம்ம எப்படி செய்யறதுங்கிறது நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லித்தரேன். தவறாம ஸ்கிப் பண்ணாம அதை ஃபுல்லா பாருங்க. இப்போ பாருங்களேன், இந்த பெண்டன்ட் வந்து உங்களுக்கு ஒரு லைட் கலர் ஃபேப்ரிக்லலாம் நீங்க வந்து ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் இப்படி போடும்போது எவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்க. பிடிச்சிருக்கு இல்லையா? ஸோ இது இது வந்து லைக் உங்களுக்கு முன் அனுபவம் எதுவும் தேவைங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா நம்ம இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் வந்து வரைய போறதில்ல. ஜஸ்ட் ஒரு பிளாக் பெயிண்ட் அடிச்சுட்டு அதில் வந்து உங்களுக்கு பீட்ஸ் அண்டு தானாஸ் அண்ட் கட் தானாஸ்லாம் ஒட்ட போகிறோம். அண்டு உங்களுக்கு வந்து நிறைய பேர்ல்ஸ் அந்த மாதிரியும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஐட்டம் நீங்கள் வந்து ஒரு ஆரி ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தால், இல்லை ஒரு எம்ப்ராய்டரி பண்ணுறவங்களா இருந்தால், கிராஃப்ட் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தால் உங்ககிட்ட இந்த மாதிரியான மெட்டீரியல்ஸ்லாம் நிறைய இருக்கும் இல்லையா? அதெல்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ இதுக்கு கொஞ்சம் மெட்டீரியல்ஸ் தான் நமக்கு தேவை. அதை யூஸ் பண்ணி அழகான ஒரு ட்ரைபல் லேடி அந்த பிக்சர் எடுத்துட்டு நம்ம ஒரு பெண்டன்ட் ஜுவல்லரி பண்ண போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
என்ன நேர்களே, இந்த ஃபுல் எபிசோடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது இல்லையா? ட்ரை பண்ணுங்களேன். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஈஸியான ஒரு ஐட்டம் இது. ஸோ நவராத்திரிக்கு சின்ன பசங்களுக்கு இந்த மாதிரி பெண்டன்ட் செஞ்சு போடலாம். ரொம்ப லைட் வெயிட் அண்ட் ரெண்டாவது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இது போட்டுட்டு போகிற நவராத்திரி எபிசோட்ஸில் நான் உங்களுக்கு வந்து கிஃப்ட் ஆர்டிகிள்ஸ் அண்ட் then சின்ன சின்ன நவராத்திரி டிஸ்பிளே பண்ணுற மாதிரி ஆர்டிக்கிள் அந்த மாதிரிலாம் சொல்லித்தரப்போறேன். மேலாக இன்னொரு ஐட்டம் கூட நான் ஷேர் பண்ணணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெய்ட் செஷன் நான் ஒன்று அனௌன்ஸ் பண்ண போகிறேன். அது வந்து நவராத்திரி ஸ்பெஷல். ஏற்கனவே மரப்பாச்சி டால் டெக்கரேஷன் நம்ம முடிச்சிட்டோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி ஒரு மண்டபம் நம்ம வால் பேனல் பண்ணினோம். அதுவும் இப்போ ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குது. கிளாஸஸ் ஓவர் ஆக போகுது. அடுத்ததாக நான் பிளான் பண்ணியிருக்கிறது வந்து உங்களுக்கு நவராத்திரியை டிஸ்பிளே பண்ணுற மாதிரியான ஒரு உடன் டால் எப்படி டெக்கரேட் பண்ணலாம், அதுவும் தஞ்சாவூர் ஸ்டைலில் எப்படி டெக்கரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான். ஸோ அது என்ன அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். நவராத்திரியில் இந்த ஐட்டம் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். ரொம்ப ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்டைல் ஆஃப் ஒர்க் இது. அஃப்கோர்ஸ் not மரப்பாச்சி, ஏன்னா மரப்பாச்சி நம்ம முடிச்சாச்சு. இது இதுவும் ஒரு உடன் டாய் சொல்லலாம், இல்லை மண் பொம்மைன்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் அமைஞ்ச இந்த ஒரு ஐட்டம் தான் நம்ம பண்ண போகிறோம். கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்க. Those who are interested, we are coming up with a paid session, exclusive and handcrafted item which we are going to make it for Navaratri twenty twenty five. Those who are interested, you can register and uh, you can learn the um, item and thereby you can even earn also while learning. So இந்த நேர்களே, இந்த எபிசோட் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது இல்லையா? அடுத்த எபிசோட்ல வேற ஒரு ஐட்டமோட மீட் பண்றேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.